அந்த முஸ்லீம்களுடைய ஆட்சி அதிகாரம் பறிக்கப்பட்டது எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி சொன்னால், முஸ்லீம்களை சிதைச்சி தான் என்ன செஞ்சாங்க, அந்த அதிகாரத்தை பறிச்சாங்க. அவங்க ஒன்றுபட்ட மக்களாக இருக்கும்போது அவங்களுடைய அதிகாரத்தை பறிக்க முடியலை. உதாரணமாக ஸ்பெயினில் முஸ்லீம்கள் ஆட்சி எப்படி இழந்தாங்க? முஸ்லீம்களுக்கு இடையிலே பலவீனத்தை உண்டாக்கினார்கள். முஸ்லீம்கள் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி சொன்னால், ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க, மோதிக்கிட்டாங்க, சிறு சிறு குழுக்களாக மாறி போனார்கள். ஒவ்வொரு குழுவும் தன்னை தற்காத்துக் கொள்வதிலேயே அவங்களுக்கு எல்லா நேரமும் போயிடுச்சு. அதனால் வெளி எதிரியை பற்றி அவங்க என்ன செய்யலை, கண்டுக்கறல. அப்போ வெளி எதிரி ஆட்டோமேட்டிக்காக பலம் அடைஞ்சான். ஒட்டு மொத்தமாக சேர்ந்து அந்த மக்கள்கிட்ட வந்து ஸ்பெயினை பறிச்சுக்கிட்டான். அதே மாதிரி பலஸ்தீன் எப்படி போச்சு? அப்பவும் அதே மாதிரி தான். பலஸ்தீனுக்கு முன்னாடி துருக்கி துருக்கி நீங்கள் கவனிங்க, ஒன்றுபட்ட உஸ்மானிய கிலாஃபத்தில் தான் நம்ம எல்லாரும் இருந்தோம். உஸ்மானிய கிலாஃபத்தை எப்படி வீழ்த்தினாங்க?